இதுல திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பொழுதும் ஒரு குடும்பத்தை சார்ந்திருக்கு வெளியிருந்து வரக்கூடிய டேலண்ட் அங்க குறைஞ்சிருச்சு டேலண்ட் பூல் குறைய குறைய ஒரு குடும்பத்தை சார்ந்து சார்ந்து அந்த கட்சி தன்னை நடத்தி கொண்டிருக்கு தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இன்னைக்கு அவங்க உண்மை உண்மையா உண்மைன்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனா அரசியல் களம் வேறுங்கண்ணா தினம் இருக்கணும் அக்டோபர் இருபத்தி எட்டுக்கு பிறகு விஜய் அவர்கள் எத்தனை முறை வெளியே வந்திருக்காங்க நீங்களே சொல்லுங்க ஒரு குற்றச்சாட்டு ஊர்ஜிதமான பிறகு அவங்களுடைய பெயில் பெட்டிஷன் மல்டிபிள் டைம் ரிஜெக்ட் ஆன பிறகு

அவர் வந்திருக்கக்கூடிய ஒரு நோக்கம் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க அதே நேரத்தில் நிறைய விஷயங்கள் எடுத்து பேசியிருக்கிறாங்க வருகின்ற காலத்தில் எப்பொழுதெல்லாம் அதை பற்றி பேச முடியுமோ பேச வேண்டுமோ நாங்கள் பேசுகிறோங்கண்ணா அந்த முதல் மாநாட்டில் நிறைய விஷயங்களை வச்சிருக்கிறாங்க அதுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் கூட எதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டுமோ பதில் சொல்லியிருக்கிறாங்க பொழுது பாரதிய ஜனதா கட்சியும் எங்களுடைய கருத்துக்களை மக்கள் முன்னாடி வைப்போம் அதனால் நிச்சயமாக வரவேற்கின்றோம் மக்களுக்கு ஒரு ஒன்மோர் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்மோர் சாய்ஸுங்கண்ணா அதனால் அடுத்த ஒரு ஒரு ஆண்டு காலம் எப்படி இருக்கும் என்பதை தமிழக மக்கள் தீர்மானிக்க போகிறாங்க நிர்ணயிக்க போகிறாங்க அதே நேரத்தில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறாங்க ஒரு வேகமான வளர்ச்சி கட்சிக்குள்ள எம்எல்ஏ ஆனாங்க அதன் பிறகு உடனடியாக அமைச்சரானாங்க அதன் பிறகு இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கிறாங்க அதையும் பொறுத்திருந்து பார்க்கணும் ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு திராவிட கட்சிகள் குறிப்பாக இதில் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் ஒரு குடும்பத்தை சார்ந்திருக்கு வெளியிருந்து வரக்கூடிய டேலண்ட் அங்கே குறைஞ்சிருச்சு டேலண்ட் குறைய குறைய ஒரு குடும்பத்தை சார்ந்து சார்ந்து அந்த கட்சி தன்னை நடத்தி கொண்டிருக்கிறது தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அவங்க உண்மை அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவருடைய செயல்பாடு வருகின்ற காலத்தில் துணை முதல்வராக எங்கே அவரை விமர்சிக்க வேண்டுமோ நிச்சயமாக விமர்சிப்போம் நன்றாக செயல்பட்டால் நிச்சயமாக பாராட்டுவோம் அதே நேரத்தில் மூன்றாவது இன்னொன்று பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய அளவுல ஹரியானாவில் ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது மகாராஷ்டிரால ஒரு சரித்திரம் காணாத ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது அதுவும் கூட ஒரு நார்த் ஸ்டேட் ஒரு சவுத் ஸ்டேட் இரண்டும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அதுவும் லோக்சபா தேர்தலில் மகாராஷ்டிரால நாம் வாங்கியிருக்கக்கூடிய எம்பிக்களை பார்த்தீங்க இன்னைக்கு அசம்பிளியில் நீங்கள் பார்த்துருக்குறீங்க அது அப்படியே அப்படியே மாறி இருக்கலாம் மாறி இருக்கிறது ஹரியானாவில் நாம் வாங்கியிருக்கக்கூடிய எம்பியை பார்த்தீங்க இன்னைக்கு லோக்சபா பார்த்தீங்க இன்னைக்கு அசம்பிளி பார்க்குறீங்க இதெல்லாம் கூட இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி இன்னும் வலிமையாக எல்லா மாநிலத்திலும் கூட முதன்மை கட்சியாக இருக்கிறது என்பதை மறுபடியும் செய்திருக்கின்றோம் அதே நேரத்தில் ஒரு பெரிய ஒரு மூன்று மாத காலமாக இந்தியா முழுவதும் கோடிக்கணக்கான தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை உறுப்பினராக இணைத்திருக்கின்றார்கள் தமிழகத்திலும் பெரிய எண்ணிக்கையில் இணைஞ்சிருக்கிறாங்க இப்ப அமைப்பு தேர்தல் ஆரம்பமாக இருக்கிறது இந்தியாவில் இன்னைக்கு ஜனநாயக கட்சியாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்கள் இணைந்த பிறகு ஒரு ஒரு கட்டத்திலும் தேர்தல் நடத்தி கிளை தலைவரிலிருந்து மாநில தலைவர் வரை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதன் பிறகு தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி எல்லா அரசியல் கட்சிகளுக்கு முன்பு ஒரு பாடத்தை சொல்லி இருக்கின்றோம் கொண்டிருக்கின்றோம் ஒரு உண்மையான ஜனநாயக கட்சி அந்த மூன்று மாத காலத்தில் மக்கள் முன்னாடி இருக்கு நான் ஏற்கனவே சொன்னது போன அரசியலில் வெளியே யார் என்ன நினைக்கிறாங்க எப்படி வர்றாங்க என்ன பேசுறாங்க அது உங்க கண்ட்ரோல் இல்லைங்கண்ணா விஜய் அவர்களை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்னைக்கு திராவிட கட்சிகள் பேசக்கூடிய அதே சித்தாந்தத்தை தான் விஜய் அவங்க பேசுறாங்க புதிதாக எதுவும் இல்லை நாங்கள் எங்கள் இடத்துல பத்திரமா நிற்கிறோம் எங்களுடைய பாதங்கள் வலிமையாக தாங்கி நிற்குது ஆனா விஜய் அவர்களுடைய பேச்சு அவருடைய கொள்கை கிட்டத்தட்ட திராவிட கட்சிகளுடைய கொள்கையோடு தான் ஒத்து போறாங்க அவர் பேசுகின்ற பேச்சு எல்லாம் அதனால் இது யாருக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதை பொதுமக்கள் எல்லோரும் கூட கணிச்சிட்டாங்க புதிய ஒரு வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைக்கும் என்று நம்புகின்றோம் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு பெரிய ஆக்டருங்க நான் குறிப்பாக பெண்கள் குழந்தைகள் வயதானவர்கள் வரைக்கும் எல்லார் இல்லத்திலையும் வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க அதை நான் மறுக்க முடியாது இந்திய அளவில் ஒரு படத்துக்கு அதிகமான வசூல் பெறக்கூடிய நடிகராகவும் விஜய் அவங்க இருக்கிறாங்க அதுவும் உண்மைதான் அதுவும் நம்ம போய் சொல்ல முடியாது மூன்றாவது படிப்படியாக இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக தன்னை வளர்த்தி கொண்டு வந்திருக்கின்றார்கள் அதுவும் உண்மைதான் ஆனால் அரசியல் களம் வேறுங்கண்ணா தினமும் இருக்கணும் அக்டோபர் இருபத்தி எட்டுக்கு பிறகு விஜய் அவர்கள் எத்தனை முறை வெளியே வந்திருக்கிறாங்க நீங்களே சொல்லுங்கண்ணா அரசியல் வந்து முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் இருக்கணும் கீழே இருக்கணும் வெற்றி தோல்வி சாதாரணமாக வந்து கொண்டே இருக்கும் அதனால் இதற்கு விஜய் எப்படி தன்னை ரெடி பண்ணிக்கிட்டு இதில் ஜெயிப்பார் அப்படிங்கிறது அவருக்கு தாங்க நான் நீங்க கேட்கணும் ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு யாரின் மீதும் பயம் இல்லை ஏன்னா இன்னைக்கு திராவிட கட்சிகள் மூன்றாக பிரிந்திருப்பதாக நான் பார்க்கின்றேன் தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு என்பது மூன்றாக இன்னைக்கு பிரிஞ்சிருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய வாக்கு என்பது இன்னைக்கு அதிகமாயிட்டு போகுது அதனால் விஜய் அவர்களை நிச்சயமாக நாங்கள் வரவேற்கின்றோம் ஏன்னா புதியவர்களை வந்து நம்ம யாரும் தடுக்கக்கூடாதுங்கண்ணா கொள்கை நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க சில இடத்துல நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து பேசுவாங்க அது அரசியல் என்பது நடக்கத்தான் செய்யுங்கண்ணா காரணம் சொல்ல சொல்ல சொல்ற இடத்தில் நாங்கள் சொல்றோம் விஜய் அவர்களை கேள்வி கேட்கின்ற இடத்தில் நாங்கள் கேள்வி கேட்டோம் இந்திய அரசியலில் இன்னைக்கு இரண்டு கட்சிகள் தான் ஒரு வித்தியாசமான பாதையில பயணிக்கிறாங்க ஒன்று ஆம் ஆத்மி கட்சி இன்றொன்று திராவிட முன்னேற்ற கழகம் அதாவது ஒரு குற்றச்சாட்டு ஊர்ஜிதமான பிறகு அவங்களுடைய பெயில் பெட்டிஷன் மல்டிபிள் டைம் ரிஜெக்ட் ஆன பிறகு அவங்க இன்னைக்கு வெளியே வந்திருப்பது கிட்டத்தட்ட சார்ஜ் ஷீட் போட்டாங்க அதற்கு மேலே என்கொயரி பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை என்பதற்காக நீதிமன்றம் பெயில் கொடுத்துருக்குறாங்க ஆனால் ஒரு நிரபராதியை கொண்டாடுவது போல நம்முடைய முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க இது ஆச்சரியம் இதே தான் ஆம் ஆத்மி கட்சி நடக்குது இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியினுடைய நிலைமையை நினச்சி பாருங்க அதனால் இது புதிது கிடையாது ஊழலோடு மலிந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் இன்னைக்கு பெயிலில் வெளியே வந்திருக்கக்கூடிய ஒரு மனிதரை ஒரு காந்தியாக காந்தியவதியாக கொண்டாடுவது புதிது கிடையாது தமிழகத்திற்கு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா மக்கள் இதை நல்லா உன்னிப்பாக பார்க்கறாங்க கிட்டத்தட்ட இந்த புதிய அமைச்சர்களுடைய அந்த பதவியேற்பு என்பது அவர்களுக்காகவே நிறுத்தி வைக்கப்பட்டதைப் போல முதலமைச்சர் எத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்தார் அதனால் இதை பற்றி நான் அதிகமாக பேசுவதை விட தமிழக மக்கள் அதெல்லாம் பார்க்குறாங்க வருகின்ற காலத்தில் அவங்க பதிலடி கொடுப்பாங்க நண்பராக இருக்கின்றார் அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியை காரசாரமாக விமர்சிக்கிறார் பல இடத்துல அவர் அவர் வந்து ஒரு புதிய பாதையில் பயணிக்கணும்னு நினைக்கிறாரு பயணிச்சுக்கிட்டு இருக்காருங்கண்ணா அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாதையும் அவர் பாதையும் கண்டிப்பாக வேறு வேறு பாதைகள் அதனால் அவருடைய பாதையில் அவர் போகட்டும் எங்கள் பாதையில் நாங்கள் போகிறோம் இன்றைக்கி தமிழக மக்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கு மக்கள் எல்லாத்தையும் பார்த்து முடிவெடுப்பாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக முக்கிய சரித்திர தேர்தலாக தமிழகத்தில் அமைய போகுது காரணம் அண்ணன் சீமான் இருக்கிறாங்க அண்ணன் விஜய் அவங்க இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி இருக்குது இதற்கு முன்பு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் ஆளுமையாக இருந்தவர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க எதிர்க்கட்சியாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க எங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் பாட்டாளி மக்கள் கட்சிலேருந்து அன்னன் டிடிவி இருந்து எல்லாரும் எங்களோட இருக்கிறாங்க ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஒரு புதிய களமாக இருக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம் நிறைய பாஜகவே கடந்த மூணு மாதமா தொடர்புகள் மாதிரியான ஒரு சட்டமன்றத்தில் நிறைய இங்கே நீங்கள் வரை இது பிறகு அது மாற்றங்கள் இருக்கோம் ஆஹ் இல்லைங்கண்ணா அதாவது இந்த மூன்று மாதமாக பாரதிஜாதா கட்சியை பொறுத்தவரை வெளி வேலைகள் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஆர்கனைசேஷன் ஒர்க் அமைப்பு ரீதியான பணிகள் அதிகமாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அதான் பார்ப்பதற்கு உங்களுக்கு அது மாதிரி தெரிஞ்சிருக்குங்கண்ணா அமைப்பு ரீதியாக ரொம்ப பலப்படுத்தியிருக்காங்க நிறைய வேலைகள் நடந்திருக்கு குறிப்பாக நம்முடைய மூத்த தலைவர்களோடு முன்னின்று அமைப்பு ரீதியாக புதிய தொண்டர்கள் வந்து உற்சாகத்தோடு வரவேற்றிருக்காங்க உண்மையே சொல்ல வேண்டும் என்றால் ஒரு கட்சியினுடைய நம்பர் நான் சொல்லக்கூடாதுங்கண்ணா பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்திலிருந்து ஒரு ஒரு ஐந்தாண்டு காலமும் நம்மகிட்ட எவ்வளோ மெம்பர்ஷிப் இருப்பாங்க அந்த ரேஷியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எட்டு மடங்கு வளர்ந்துருக்கின்றோம் இதற்கு முன்பு இருந்த மெம்பர்ஷிப் இன்னைக்கு எட்டு மடங்கு வளர்ந்திருக்கு இப்ப நீங்களே கூட்டி கழிச்சு பாத்துக்கா